மா,
என்ன?
என்ன மூஞ்சி சோகமாக வச்சுன்னு இருக்க?
சோகமாக தான் இருக்குது. எங்கே போய் நம்ப வச்சு கை தருத்தாங்களே, எங்கே போய் தேடுறது? எந்த புண்ணியம் அந்த திருவேற்காடு மாரியாத்தா எப்படி வழி விடுவாளோ, என்ன பண்ணுவாளோ, அந்த மாரியாத்தா தான் இருக்கிறா. என்ன
நம்ப வச்சு கழுத்துறதுக்கு கூட இல்லை, ஒரு மாதம் இழுக்க அடிச்சான் பாரு அவன். அங்கே தான் நிற்கிறான் அவன். எத்தனை பேர் கழுத்தை அறுத்துருப்பான் பாரு அவன்.
எத்தனை பேர் கை தேர்த்திருப்பான், என்ன பிள்ளைக்கத்தனம் பண்ணியிருப்பான்.
ம்.
என்ன
கேட்டால் அவன் பெரிய கோடீஸ்வரனா.
பெரிய கோடீஸ்வரன்.
பெரிய கோடீஸ்வரன் அவன். இத்தனை கோடி எப்படி அவன் சம்பாதிச்சான்னு தெரியலையே.
இதான் வாய்.
பேச்சில் ஒரு நியாயம் இல்லை, ஒரு பொறுமை இல்லை.
ஒரு பொறுமையும் கிடையாது. மூஞ்சில் அடிச்ச மாரி பேசுறது.
ஏ மூஞ்சால அடிச்ச மாதிரி தான் பேசுகிறான்.
மூஞ்சில் அடிச்ச மாரி பேசுறது.
நம்ம எத்தனை பேர் மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசி ஏமாற்றி இந்த அளவுக்கு வந்திருப்பான் அவன்.
வந்துட்டான்.
கேட்டால் நான் கோடீஸ்வரன், எத்தனை கோடி இருக்கு தெரியுமா அப்படின்றான்.
கோடி இருந்தால் அவனுக்கு தான் மணக்கும்.
ஆ.
அடுத்தவங்களுக்கு குடும்பம் மணக்கும்.
உன்னை கூட்டின்னு போகவும் போயிட்டேம்மா.
நான் அன்றைக்கே நான் வெட்டி பேசியிருப்பேன்.
உன்னை கூட்டின்னு போகவும் போயிட்டேன்.
அன்றைக்கே துண்டு ஒன்று.
எது இருந்தாலும் எங்கள் அம்மாகிட்ட பேசுங்க, அக்ரிமெண்ட்டுனா எங்கள் அம்மா தான் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உன்னை கூட்டின்னு போகவும் பேசேன்.
என்ன
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு வந்திருக்க மாட்டேன் நீ.
நான் அன்றைக்கே முடிச்சிட்டு வந்திருப்பேன்.
அன்னைக்கே
பேசுகிற பேச்சிலேயே அன்றைக்கே நான் முடிச்சிட்டு வந்திருப்பேன்.
ஆ.
என்ன இது ஆகும் ஆகாதுன்னு அன்றைக்கே எனக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். நான் வந்ததுலேருந்து சொல்லின்னு தான் இருக்கிறேன்.
ம்.
வக்கீல் வரல, வக்கீல் வரல, ஏடா கூடம் பண்ணுறாப்புல வக்கீல்.
அவன் அதே தான் சொல்லிருக்கான், இப்பயும் சொல்கிறான்.
ம் ம்.
இந்த மாதம் அக்டோபர் நவம்பர் மாதத்துலேருந்து சொல்கிறான், வக்கீல்கிட்ட கொடுத்துருக்கேன் டாக்குமெண்ட் பார்க்க, அவர் பார்த்துட்டு சொல்லுவார், ரொம்ப பிஸியாக இருக்கார், ஹைகோர்ட் வக்கீல்.
ம்.
அதில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேஜ் தான்.
ம்.
எத்தனை பேஜு? ரெண்டே ரெண்டு பேஜ் தான். அந்த ரெண்டு பேஜ் பார்க்கறது ஹைகோர்ட் வக்கீல் தான். அதில் ஒன்றுமே இல்லையே, படித்தவன் தானே நீ, உனக்கே அது தெரிஞ்சிடும் அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு. இன்னும் அக்ரிமெண்ட்டே போடல, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி அது. அதுக்கே அவன் போட்டு முழிச்சு கிடக்குறான்.
இந்த ஆள் படித்த ஆள் தானே, இந்த ஆளே எழுதி கொடுத்துருக்கலாம்ல.
ஆ. ம்.
ஆ, இதுக்கு இன்னொருத்தன் வரணுமா?
அதுக்கு வக்கீல்கிட்ட கொடுத்துருக்கானா, வக்கீல் வந்து ஹைகோர்ட்டு வக்கீலாம், அவ்வளோ பிஸியாக இருப்பாரான். டெய்லியும் சொல்கிறான், 7 மணிக்கு கொடுத்துட்றேன், 7:30 மணிக்கு வருவார், 8 மணிக்கு கொடுத்துட்றேன்.
இதே தொழில் ஆகிப்போச்சு.
இதே தான் சொல்லிட்டு இருக்கிறான் டெய்லியும்.
நம்ம வச்சு கை தரத்தாப்புல பாரு. என்ன நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். இல்லை தெரிஞ்சோ தெரியாதோ வந்துட்டாங்க வச்சுக்கோ, அது அனுசரித்து நடக்கணும்ல. ஆ
சரி விடு, நம்மளுக்கு கடவுள் எங்கே எழுதியிருக்கானோ அங்கே தான் அமையும்.
அனுசரித்து நடக்கணும்ல.
நம்ம தான் தேவையில்லாத இடத்த தேடி அலைஞ்சிருக்கோம் போல்.
அந்த கடை தேவையில்லாத அன்றைக்கே ஆளை பார்த்தாலுமே தெரியாது.
ம்.
இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னா ஆளை பார்த்தாலே தெரியாது.
எப்படிம்மா ஆளை பார்த்தோன்னே தெரியும், நீயே சொல்லு.
ம் நீயே சொல்லனா எந்த லெவலுக்கு வர்றாங்க, எப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அன்றைக்கே தெரிஞ்சிருக்கக்கூடாது.
எப்படிம்மா ஏம்மா அவங்க தான் நம்புற மாரியே சொல்கிறாங்க.
ஆ
சரி டாக்குமெண்ட் அனுப்புங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க. டெய்லியும் ஃபோன் அடித்து கேட்டால் இதோ இப்போ தான் பார்க்குறாங்க, பிஸியாக இருக்கார், 9 மணி ஆகிடும் 10 மணி ஆகிடுன்றான். காலைல ஃபோன் அடித்தா திருப்பி அதே தான் சொல்லுங்கிறான்.
சொல்லட்டும் போ, நல்லா இருக்கட்டும். நம்ம வச்சு கை தரத்தாப்புல கடவுள் எங்கே வழி காட்டுவாரோ, அந்த திருவேற்காடு மாரியத்தை எங்கே வழி காட்டுவாரோ. போட்டோம் போ,
சரி விடு, நம்மளுக்கு எங்கே அமையுமோ அங்கே தான் அமையும், கவலைப்படாத.
போச்சு.
என்ன
இன்னும் நாளை வளர்த்தினே போனால் என்ன கதியாக வருது?
சரி பார்ப்போம், அமையிற நேரத்தில் தான் அமையும்.
ம்
சரி வரட்டா?
என்னவோ போய் வா.